இங்க எதனால ஆக்சிடென்ட் இவ்வளவு நடக்குது?
சின்ன சந்து கிடச்சதுன்னா கூட சந்தில் தூடுறாங்க. இருபத்தஞ்சு டன்னு பாசிங்கன்னா அது முப்பத்தஞ்சு டன்னு டோட்டல் வெயிட்டு. அப்படி இருக்கும்போது கார் வந்து சந்தில் தூரும் போது பிரேக் அடிக்கும் போது பிரேக் நிற்காது. அது எந்த டிரைவரும் குறை சொல்ல முடியாது.
சில பேர் ட்ரிங்க்ஸ் போடுறாங்க. இங்கே எங்கள் கடை முன்னாடியே பார்த்தீங்கன்னா போட்டாங்கன்னா அவன் சரக்கு அடிச்சு தான் வண்டியே எடுக்கிறான். மேக்ஸிமம் நிறைய பேர் அதான் பண்ணுறாங்க. நூற்றுல பத்து பேர் என்ன பண்ணுறாங்க, பயத்து மேலே உயிர் மேலே பயம் வச்சு போகிறாங்க. பொண்டாட்டி பிள்ளைங்க இருக்குன்னு சொல்லி பயந்து போகிறாங்க. வண்டி கண்ட்ரோல் ஆகும். அவங்க வந்து கீரில் நியூட்ரல் பண்ணும்போது சல்லுன்னு போகும்போது என்ன பண்ணுது, இடையில போகும்போது பிரேக் பிரேக் நிற்கிறது இல்லை, அப்படியே ஆக்சிடென்ட் ஆகுது.
பெரிய வாகனம் தான் வந்து இடிக்குதுன்னா பெரிய வாகனத்து மேலே தான் கேஸ் போடுவாங்க. ஆனால் தப்பு வந்து சின்ன வாகனமாக இருந்தாலும் பெரிய வாகனத்து மேலே தான் கேஸ் போடுவாங்க. அந்த காருக்காரரும் வந்து கரெக்டாக போனாங்கன்னா அவங்களுக்கும் சேஃப்டி, எல்லாருக்கும் சேஃப்டி. மாதத்துக்கு குறைஞ்சது நாலு அஞ்சு நடக்குது. வருஷம்னா அது கணக்கு தெரியல எவ்வளோன்னு. இப்போ ஓரளவுக்கு குறைஞ்சிருக்குது. இருந்தாலும் கீரை டவுன் பண்ணாமல் போகிறதும் கரெக்டான முறைப்படி போனாங்கன்னா எந்த ஆக்சிடென்ட்டும் இதில் நடக்காது. ஏன்னா கண்டாலா காடெல்லாம் இதோட பெரிய காடு தான், அதுலேயே என்னைக்கும் அந்த அளவுக்கு நடக்கல. அது என்னன்னா ஃபாஸ்ட் போகிறது தான். இப்போ லாரியெல்லாம் வந்து நூட்டில் அடிச்சு போகிறாங்க, தெரிஞ்சவங்க கரெக்டாக போகிறாங்க. இந்த கார் ஓட்டினவங்களும் வந்து டிரைவராக ஓடுறாங்க.